வணக்கம்ங்க, Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் நாலரை ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் தனி இபி சர்வீஸு, போர்வெல் ரெண்டு, தொட்டி ரிங்கு தொட்டியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலும் டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து வயது ஆச்சுங்க. பத்து வயதான தோப்பு மெட்டல் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நல்ல அருமையான தோப்புங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நாலரை ஏக்கருங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க, இளந்தோப்புங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அருமையான தோப்புங்க. மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.